Hi friends, welcome to Sathya's lifestyle channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி வந்து ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலெல்லாம் செய்கிற majesticchicken தான். இன்றைக்கி நம்ம அதை வீட்டிலையே செஞ்சலாம். ரொம்ப ஈஸியாகவும் ப்ரிப்பேர் பண்ணலாம். இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே ரொம்ப கம்மி தான். ஒரு 15 to 20 மினிட்ஸில் இது நம்ம ரெடி பண்ணலாம். இது எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். majesticchicken பண்ணுறதுக்கு நான் வந்து chicken போன்லெஸ்ஸாக எடுத்திருக்கேன். அதில் வந்து ஆல்ரெடி சில்லி பவுடர், சால்ட் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இது கூடவே ஒரு டீஸ்பூன் போல் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே ஒரு எக் வந்து நான் சேர்த்துக்க போகிறேன். இது எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கோட் ஆகிடுச்சு, நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது ஒரு 5 to 10 minutes போல் அப்படியே ரெஸ்ட்லேயே இருக்கட்டும். இது வந்து ஒரு 5 to 10 minutes ரெஸ்ட்டில் விட்டாச்சு. இப்போ வந்து நம்ம இதை நல்லா ஆயிலில் டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ நான் ஒரு ஒரு சிக்கனாக போட்டு பொரித்து எடுத்துக்கிறேன். இது நல்லா ஒரு பக்கம் ஃப்ரை ஆனோன்னே அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். ஒரு 5 மினிட்ஸ் போல் இதை ஃப்ரை பண்ணால் போதும். இது நல்லா ஒரு 5 மினிட்ஸ்க்கு மேலே நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ இதை நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். பேனில் ஒரு குழிக்கரண்டி போல் எண்ணெய் எடுத்துருக்கேன். எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. நான் ஒரு 5லேருந்து 6 பல் பூண்டு வந்து இந்த மாதிரி பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை ஆட் பண்ணிக்கிறேன். அது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். 2லேருந்து 3 பச்சை மிளகாய் இந்த மாதிரி கீரி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். முந்திரி பருப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையுமே நல்லா எண்ணெயில் சாட்டே பண்ணிக்கலாம். கொஞ்சம் போல் மல்லி இலை இப்போ சேர்த்துக்கிறேன். பூண்டு வந்து கொஞ்சம் கலர் மாதிரி நல்லா வதங்குற வரைக்கும் இதை வதக்கிக்கணும். பூண்டு நல்லா கலர் மாறிடுச்சு, நல்லாவும் வதங்கிடுச்சு. இப்போ வந்து நான் ஒரு சின்ன கரண்டி அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். மிளகாத்தூள் ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்கவும் ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம அந்த பொரிச்சு வச்சிருந்த chicken எல்லாத்தையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். chicken பீசஸ் எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இது நல்லா மிக்ஸ் பண்ணிட்டாயிடுச்சு. நல்லா எல்லாமே மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ வந்து இதை நம்ம நிறுத்திடலாம். லாஸ்ட்டாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிக்கிறேன். Restaurant style majestic chicken ready ஆகிடுச்சு. இதை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட பசங்களுக்கு செஞ்சு தரலாம். சைட் டிஷ்ஷாகவும் வச்சு சாப்பிட்லாம். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோஸ் எல்லாத்தையும் பாருங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.